எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட hundred and twenty nine days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை முன்னை பற்றி யோசித்தீங்க ஒரு செல்ஃப் உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. So find a reason a smile every day. So ஒவ்வொரு நாளும் நாம் சிரிக்க ஒரு ஒரு விஷயத்தை நாம் வந்து நாம் கற்றுக்கணுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, மெயின் ரீசன் நாம் a smile is a best medicine. So நீங்கள் சிரிக்கிறதுனாலே உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், பீஸ் ஆஃப் மைண்டு கிடைக்கும். மூணாவது வந்து என்ன, நாம் என்ன பண்ணுறோன்றதை அப்போ தான் ரிலைஸ் பண்ணுவோம். அந்த ஸ்மைல் ஒன்று அப்பப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் சிரிக்க எப்படி சிரிக்கணுன்றதை நாம் கண்டறிய வேண்டும். Find a reason smile for every day. ஒவ்வொரு நாளும் நீங்கள் சிரிக்க என்ன பண்ணலான்னு கண்டறியணும். அதுதான் உண்மை. ஸோ சிரிக்கிறதுக்கே ஆயிரம் ரூபா பணம் தரணுங்க. இப்போ காலகட்டம் அப்படி தான் இருக்குது. இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவோம். அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பேசிக்கிறதில்ல, மீட் பண்ணுறது கிடையாது, உறவுகளோட ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, பேரண்ட்ஸ் கூட பிள்ளைங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, பிள்ளைங்க கூட பேரண்ட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, டைம் இல்லை. அவங்க வந்து ஓடினேன் ஓடினேன் ஓடிக்கொண்டே தான் இருக்காங்க. எதற்காக? தன்னுடைய குடும்பம் நலனுக்காக தான் ஓடுறாங்க. பட் அந்த குடும்ப நலனுக்காக ஓடுறவங்க அந்த குடும்பத்தில் இருக்கவங்க நலமாக இருக்கிறாங்கன்றது சிந்திக்கணும் எப்பயுமே. ஸோ அதுதான் சொல்கிறேன், a find a reason smile every day. ஒவ்வொரு நாளும் சிரிக்க நாம் கண்டறியணும். நாம் எப்படி நம்ம ஸ்மைலோடு இருக்கணுன்றதை ஒவ்வொரு நாளும் கண்டறிகிற அந்த டேக்கல் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அது வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும், குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா.
வேண்டியதை தந்திட வேங்கடேசன் என்றிருக்க, வேண்டியதை தந்திட வேங்கடேசன் என்றிருக்க, மணிவண்ணா மணிக்கண்ணா மலையப்பா மலையப்பா. ஸோ வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நாம் சிரிக்க ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டறியணும். Find smile best a every day, புரியுதுங்களா? Find reason smile for every day. ஒவ்வொரு நாளும் சிரிக்க கண்டறியணும். நீங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நிதானம் இருக்கும், அமைதி இருக்கும், நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. சொல்யூஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், தீர்வு ஒன்று கிடைக்கும். ஸோ எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு நாளும் நாம் தெளிவாக இருந்தால் நமக்கு அந்த காட் துணையாக இருப்பாங்க. ஸோ பிரச்சனை வருதுங்க, எனக்கு தான் வருதுன்னு நினைப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. அதையெல்லாம் கடந்து தான் அவங்க சின்ன ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இதுவும் கடந்து போகும். ஸோ கவலைப்படாதீங்க, எல்லாத்துலேயும் சக்ஸஸ் தான். ஸோ அதனால தான் find a reason smile every day. ஒவ்வொரு நாளும் சிரிக்க கண்டறிங்க. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பாய், சீ லேட்டர் கைஸ்.